சிறுகதை வைராக்கியசாலி. நலன். ஒரு மூணு மணி இருக்கும். பகலா நைட்டா? விடியற்காலதான். மொட்டை மாடியில் படுத்திருந்தேன்னா தூக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றாள் சினேகா. அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் நல்லம்மாள். அந்த பார்வை அப்புறம் என்னாச்சு என்று கேட்பது போல இருந்தது. சினேகாவும் ஆர்வமாக சொல்லத் தொடங்கினாள். அந்த உலகப்பன் இருக்கிறார்ல? ஆமாம், பொண்டாட்டி ஓடி போய் குடியும் குடித்தனமாக இருக்கான். ம், அவரே தான். அவனுக்கு என்னாச்சு? வேறென்ன, எப்போ கடை திறப்பாங்க எப்போ குடிக்கலாம்னு கிழக்கு மேற்குமா நடை போட்டுக்கிட்டு இருந்தார். நான் என்னடா இந்நேரத்தில் இந்த அண்ணன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறாருன்னு பார்த்தேன். அப்புறம்தான் புரிஞ்சுது, குடிக்கிறதுக்காக ராமசாமி கடைக்கு நேரங்காலம் தெரியாமல் வந்துட்டாருன்னு. பாவம், அவர் கையும் காலும் உதறிக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் எதிர்த்தாப்புல இருக்கிற நாராயணன் பஞ்சர் கடை முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்தாப்படி. நீ இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்தியாக்கும்? பின்ன என்ன பண்ணுறது, தூக்கம் வரலை, கடன் பிரச்சனை வேற, எப்படியாவது பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சிருக்கு வச்சிடணும்னு ஒரு வைராக்கியம். என் குடிகார புருஷன் வேலைக்கு போகிறான்னு தான் பேர். மாதம் பத்தாயிரம் கொடுத்தா கூட குடும்ப செலவை கவனிக்கலாம். எல்லாம் போதையில் மூழ்கிட்டு இருக்கும்போது சொந்த புத்தி எங்கே இருக்க போகுது? குடும்பம் குட்டின்னு ஒன்று இருக்குதுன்னு நினப்பு இருந்தால் பொறுப்பு இருக்கும். எல்லாம் என் தலையெழுத்து. யாரையும் திருத்த முடியாது, அவங்களா பார்த்து திருந்தினாதான் உண்டு. அதான் எம்ஜிஆர் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு பாடி வச்சிருக்காரு. அது குடிக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். பேசாமல் நாமளும் குடிக்க ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா சாராயம் விற்க ஆரம்பிச்சிடணும். என்னடி சொல்கிற? பின்ன என்ன பண்ணுறது? நியாயமாக இருந்து மட்டும் என்ன சாதிச்சிட்டோம்? அதுக்காக ஊரை கெடுக்கிற வேலை பண்ணலாம்னு சொல்கிறியா? இல்லைக்கா, ஒரு வேதனையில் அப்படி சொல்கிறேன். நான் போய் அப்படியெல்லாம் செய்வேனா? அதானே உன் குணம்தான் எனக்கு தெரியுமே. நீ படித்த புள்ள, உன் படிப்பு தான் உன்னை காப்பாற்ற போகுது. கவர்மெண்ட் பரீட்சைக்கு படி, நல்ல காலம் கண்ணு முழிக்கும், உன் குடும்ப கஷ்டமெல்லாம் ஒழியும் என்றாள் நல்லம்மாள்.
சினேகா நம்பிக்கையானாள். சுயதொழில் செய்து கொண்டே அரசு பொது தேர்வு எழுதவும் தயாரானாள். இனிமேல் குடிக்கக்கூடாது என்று கேரளாவில் உள்ள ஒரு கோயிலுக்கு சென்று சங்கல்பம் செய்து கொண்டதாக உலகப்பன் பற்றிய செய்தி உலா வந்து கொண்டிருந்தது. சினேகாவிற்கு வேலை கிடைத்து விட்டது. ஏங்க மொடா குடிகாரர் உலகப்பன் குடியை விட்டுட்டாரு. ஏங்க மொடா குடிகாரர் உலகப்பனே குடியை விட்டுட்டாரு. நீங்கள் மனசு வச்சா உங்களாலும் இந்த குடியை விட முடியும் என்றாள் சினேகா தன் கணவரிடம். காலம் மாறுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொண்டிருந்தது என்று சொல்வதை விட சில வைராக்கியசாலிகள் காலத்தை மாற்றிக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.